ஏ முடியுமாக்கா?
எவ்வளோ என்ன எப்படி இருக்க? எங்கே போயிட்டு வர?
நல்லா இருக்கேன், ஆளையே பார்க்கல. நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்.
பருப்பு இருப்பு ஏதாவது போட்டானுங்களா?
என்னத்தை ஒன்றும் போட மாட்டாங்க. நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கானுவே.
நானும் நேற்று தான் போய் கேட்டேன் பார்த்துக்கோ, ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்ட்டான்.
நாளைக்கும் போய் கேட்டு பார்க்கணும் பார்த்துக்கோ. அப்படி ஏமாத்திக்கிட்டே இருந்தானுங்க. இன்னும் சண்டை தான் போடணும் எல்லாரும் சேர்ந்து. ஏக்கா டக்குன்னு திரும்பிடாதியே. இவங்க ரெண்டு பேரும் என்ன நடந்து வரல்க ஆச்சரியமா.
ஆ இந்த சங்கரி என் வீட்டு பின்னாடி. என்ன கலா நீ இங்கிட்டாம போன மாதிரி இருக்கு?
டெய்லர் கடைக்கு போகிற பார்த்துக்கங்க. இவ்வளோ தானே நின்று எதுக்கு பேசிகிட்டு இருக்க, பசாட்டி வா.
ஆ சரி சரி, புது துணியாக எடுத்தியே?
ஆமாக்கா, பையனுக்கு கல்யாணம் வருதுல, பொண்ணுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுக்க போகிறோம்.
ஏ அப்படியா? பொண்ணுலாம் பிடிக்கல எப்படி எப்படி நீ கல்யாணம் வர போயாச்சு?
என்ன பண்ண, பிள்ளை ஆசைப்பட்டுட்டான், இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும், அதான் கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணிட்டோம். கலா சீக்கிரம் வா.
ஏக்கா நல்லா இருக்கிறீங்களா?
ம் இருக்கோம் இருக்கோம்.
ம் வெறும் திமிர் பிடிச்சவா, இவட்ட போய் கேட்ட மாதிரி.
சரி பாட்டி, எனக்கு நேரம் ஆகுதுன்னா போயிட்டு வரேன்.
நடந்து போறியா? உங்கள் மைனியா கறி அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்க மாட்டாளா?
பக்கத்தில் தானே, அதனால நடந்து போயிடுவோம்.
பக்கத்தில் உள்ள டெய்லர்ட்ட குடிக்கலாம். ஏமா கல்யாண ப்ளவுஸ் ஒரு நல்ல டெய்லர்ட்ட கொடுத்தானே?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏட்டி இப்போ நீ வரப்போறியா இல்லையா?
அந்த பொம்பளையே நல்லா இருக்கியான்னு கேட்க ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே. ஆ இருக்கேன் இருக்கேங்க. திமிர் பிடிச்சா.
நீ எதுக்கு அவகிட்ட போய் கேட்க? அவள் நல்லா இருந்தா என்ன, இல்லாட்டி உனக்கு என்ன? நீ உன் சொல்லி பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. இந்த கலாவையே பாரு எவ்வளோ நல்லா பேசுவா, அவளே எப்படி போறா பாரு.
ஆமாம், பணம் ஏற ஏற தலையில் கிரீட வந்துடும் போல. சரிக்கா நான் போயிட்டு நாளைக்கு வரேன். நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ரெண்டு பேரும் போக வேண்டாம், கூட ரெண்டு மூணு நாள் சேர்ந்து போவோம். நாளைக்கு ரேஷன் கடையில் எதுவும் போகலன்னா போய் சண்டை போட்டு வந்துடும்.
இந்த ரெண்டும் போயிட்டா போகலையா? எட்டி பார்ப்போம் வந்து வீட்டு பின்னாடி நின்று. ரெண்டும் போதா பாரு, ஆடி அசைஞ்சு கதை விட்டுட்டே போகுது.
இந்த பிள்ளை ஒளிஞ்சு கிடந்து என்னத்தை பார்த்துட்டு இருக்கு? ஏ பாப்போ, யாரும்மா நீ இங்கே என்னென்னு என்னத்தை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா?
இல்லை பாட்டி, என் தம்பி போனான், அதான் அவன் போயிட்டானா இல்லையான்னு ஒளிஞ்சிருந்து எட்டி பார்த்தேன்.
ஒரு சின்ன பையனை இங்கிட்டு போன மாதிரி இல்லையம்மா?
அப்போ போயிருப்பான்னு நினைக்கிறேன், நான் பின்னாடி போய் பார்க்கணே.
ஏமா ஏமா நின்று.
ஆண்டி,
என்ன இப்பதான் போனா அதுக்குள்ளே திரும்பி வந்திருக்க?
எங்க அம்மா இன்னொரு பிளவுஸ் கொடுத்தாங்களே, அதை கேட்டாங்க.
அது இன்னும் தைக்கவே இல்லையடா.
பரவாயில்லையா, நீங்க போன பிளவுஸே ரொம்ப கேவலமா தைச்சிட்டீங்களா, இதையும் அப்படி தச்சிடுவீங்களா, அதனால தரணுமா எங்க அம்மா கேட்டாங்க.
போ, அங்க பின்னாடி இருக்கு, எடுத்துட்டு போ. இப்போ கொண்டு போன பிளவுஸ்க்கு காசு வாங்கிட்டு வந்துரு. நான் ஒன்றும் கேவலமா தைக்கல, உங்க அம்மா எண்பது பாயிண்ட் தான் கொடுத்துருக்கா. நல்லா புசு புசுன்னு இருக்கா. எண்பது பாயிண்ட்டுக்கு என்னத்தை சட்டையை தைக்க முடியும்?
பணம் எங்கள் அம்மா தரலையே.
பணத்தை கொடுத்துட்டு இன்னொரு பிளவுஸை தூக்கிட்டு போ.
எங்கள் அம்மா ஒழுங்காக தைக்கலன்னு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாவ. ஆனால் நான் இதை கொண்டு போகாமல் போனால் இனி யாசுவாவில்.
யாசுனா வாங்கி கேப்பா. அப்போ தச்சதுக்கு யார் பணம் தருவா? தச்சதுக்கு யார் காசு கொடுப்பா? நூலு கரண்டு எல்லாம் சும்மாவா வருது?
யாத்தாடியே பெரிய கஸ்டமர்லாம் வராங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கையில நம்ம கிட்ட தைக்கிறதுக்கு வராத, எப்படி வருது? சரி பார்ப்போம். வாங்கக்கா வாங்க. என்ன தைக்கணும்? ப்ளவுஸ் தைக்கணும். யாருக்குக்கா? உங்களுக்கா? தைச்சிடலாமே. இல்லை எங்களுக்கு இல்லை, கல்யாண பொண்ணுக்கு. என்னது கல்யாண ப்ளவுஸ்க்கு நம்ம கிட்ட ஆர்டருக்கு வருதா? என்ன ஒரு ஆச்சரியம். ஆ அதுக்கு என்னக்கா, நல்லாவே பண்ணி தந்துடலாம். மொத மொத நீங்கள் தான் கல்யாணத்துக்குன்னு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. மைனியும் இந்த பிள்ளை கல்யாணத்துக்குலாம் ப்ளவுஸ் தைச்சிருக்கிறது போலுக்கே. இந்த தெருவில் இருக்கிற பொம்பளையால எல்லாம் இங்கே தான் வந்து கொடுக்குன்னு கேளு, தைப்பாலாம் இருக்கும். ஏக்கா என்னக்கா? இல்லைம்மா கல்யாண ப்ளவுஸ் இதுக்கு முன்னாடி தச்சிருக்கியா? எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி தாங்க தைக்கணும். என்ன கல்யாண ப்ளவுஸ்னால் கொஞ்சம் ஒர்க் வைக்கணும். எப்படி நீங்கள் எடுத்திருக்க ப்ளவுஸில் ஒர்க்லாம் இருக்கும்ல? ஆ அதெல்லாம் இருக்குது. அப்போ என்ன சும்மா தைச்சா மட்டும் போதெல்லாம் தைச்சி தந்துடலாம் தாங்க. சரிம்மா கொஞ்சம் பார்த்து கவனமாக தையின, ப்ளவுஸை வேஸ்ட் பண்ணிடாத. அது எதுக்குக்கா வேஸ்ட் ஆக போகுது, அதெல்லாம் நல்லா பண்ணி தந்துடலாம். உங்களுக்கு எப்போ வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்து தந்துடுவேன். அடுத்த வாரத்துக்குள்ளே தந்துருமா? ஆ சரிக்கா பண்ணிடலாம் பண்ணிடலாம். ம் சரிக்கா. சாரிலாம் இருக்குது, சாரிக்கா முந்தி அடிச்சிடவா? ஆமாம்மா. சரி நாங்கள் போயிட்டு வரோண்ணே.
ஏ சுசீலா, நேற்று நாடகம் பார்த்தா கொஞ்சம் கதையை சொல்லலாம். நான் எங்கே பார்த்தேன்? என் பேர பிள்ளையில டிவியை தரையே மடுக்குப்பா. நான் நீ பார்த்துருப்பேன்னு ஓட்ட கதை கேட்கலான்னு வந்தா நீ என்கிட்ட கேட்கப்பா. இந்த பிள்ளையில டிவி வச்சுட்டு மாற்றவே மடுக்கு. ஒரே பொம்மை டிவி தான், செத்த மாற்றுங்கனாலும் மாற்ற மாட்டுக்கு. எங்கள் வீட்லேயும் அதே கதை தான் நடக்கு. என் மவன் ரெண்டு நாளாக டிவி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். அப்போ நீ வாண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம். சரி சுசீலா, நம்ம தெருவில் போய் உட்காரும். எவ்வளோது பார்த்துருப்பா, அவட்ட கேட்போங்க கதையை.
இந்த ரெண்டு கிழவிகளும் இதுலயே உட்காந்துருக்கு, ஒன்றும் கேட்க விடாத. கோகா, ஏ கோகா.
அது என்ன கோகா?
கோகிலாக்கா இருக்காவளா? அவியில தான் சுருக்கி கோக்கான்னு கூப்பிடுறேன்.
கோகிலான்னு அழகான பேர் இருக்குல்ல, ஒழுங்கா பேரை சொல்லி கூப்பிடு.
சரி பாட்டி, கோவப்படாதீங்க, கொஞ்சம் உங்க மருமகளை கூப்பிடுங்களா?
நீயே கூப்பிடுப்பா, எங்களுக்கெல்லாம் கத்துறதுக்கு ஆவி இல்லை.
நானே கூப்பிட்டுருப்பேன், அப்படி கூப்பிடாத இப்படி கூப்பிடாதன்னு என்னையும் கூப்பிட விடல. நீங்கள் திரும்பி உட்காந்து கால் பேசுங்க.
என்னது கோல் பேசுறாங்களா?
ஆமாம், பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நாட்டு நிலவரத்தையே பேசிட்டு இருக்கிய? இவ வீட்டில் அப்படி அவ வீட்டில் அப்படின்னு கோலை தானே பேசுறிய.
சரி, இவகிட்ட மனுஷன் பேசுவானா?
ஏ அம்மா கோகிலாக்கா.
என்ன ஜோதி ஏன் இப்படி கத்துறா?
ஏக்கா நான் அப்பவுமே வச்சு கூப்பிட்றேங்க, உங்களுக்கு காதே கேட்கல, நான் என்ன பண்ணிட்டு?
சரி என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு, எங்கள் மாமியார் பக்கத்துலேயே இருக்கு.
ஏக்கா ரெண்டே ரெண்டு தக்காளி இருந்தால் தாங்கக்கா, நான் பிறகு வாங்கி தரேன்.
எங்கள் மாமியார் இருக்கும்போது எதுவும் கேட்காதுன்னு சொல்லியிருக்காளா ஜோதி?
கேட்கப்படாதாங்க நினச்சேன், நம்ம பக்கத்து கடையில் இல்லையா, இன்னும் போனால் ரெண்டு தெரு தள்ளியில் போகணும், அதுக்குள்ளேயும் என் பிள்ளையெல்லாம் சாப்பிட வந்துருக்கா.
சரி கொஞ்ச நேரம் போரு, இவ ரெண்டு பேரும் போன பிறகு எடுத்துட்டு வரேன்.
அது என்னைக்கு போய் நீங்கள் என்னைக்கு எடுத்துட்டு வர?
கோகிலா சமையல்லாம் முடிச்சிட்டியா? இல்லத்தே. அப்போ என்ன இங்கே நின்று பேசிட்டு இருக்கா? போய் சமையலை பாரு. ஐயே இது என்ன காக்கா தலையெல்லாம் அசிங்கம் பண்ணிட்டு, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
எக்கோ காக்கா ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஓடி போய் ரெண்டு தக்காளி எடுத்துட்டு வந்துருங்க.
இதான் வந்துட்டேன்.
இந்தா கொண்டுட்டு ஓடிடு.
ஏக்கா பெற வாங்கி தரேன்.
வாயை மூடிட்டு போட்டி.
என்ன கழுவிட்டியா? ஆமாம் சரி வா, நம்ம தெருவில் போயிருப்போம்.
ஏய் ஜோதி, நல்ல வேலை உன்ட்ட தக்காளி தான் வாங்க வந்தா தக்காளியோட தான் நிற்க.
சூட்டை பேத்துரு வந்தல. நானே பக்கத்து வீட்டுல இருந்து தெரியாம கடன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்க ஏன்டா வரீங்களாக்கும்?
ஒரு கடையிலையும் தக்காளி இல்லை. குழம்பு வேற வைக்கணுமே. மூணு வச்சிருக்கால ஒன்று தா.
ஒன்று தருவேன், திரும்ப தந்துடணும். தக்காளி இருக்கிற விலைக்கு அந்தால கொண்டுட்டு உடனே வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி சரி, ஒன்றே ஒன்றே மட்டும் தா.
இந்தாங்க, பிச்சை எடுத்துச்சா பெருமாள், அதை புடிங்கி திணிச்சா அனுமாரு.
ரொம்ப நீட்டாதம்மா பா.
இவன் என்ன போனவள் இன்னும் காணும்.
என்ன என்ன பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
உள்ள வா. இன்னும் வரல. பெரியம்மா ஃபோன் பண்ணாங்க, கடைக்கெல்லாம் போயிட்டு தான் வருவாங்களா, நீ உள்ள வா. அவங்க அப்பமே கடைக்கு போயிட்டேன்னு ஃபோன் பண்ணாங்க. நீ வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
நீ சரியான நாள் தானா? இங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்தியா உங்கள் வீட்டுக்கு வரேன்னு? நான் எங்கள் வீட்டில் போய் பார்த்துட்டு திரும்ப அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன்.
சரி சரி சாரி. நீ பாத்தியா கடைய?
ஆமாம், நான் கடையெல்லாம் பார்த்துட்டேன். வா சீக்கிரம், அதை கட் பண்ணுறதுக்குள்ளேயும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம் வா போவோம். முதல் உங்கள் வீட்டில் போய் உனக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு சப்பால் போட்டுட்டு அப்புறம் போவோம்.
அது கிடக்கு, அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். நீ மொதல் வா. வண்டியில் தானே போகிறோம், சப்பல் போடாமல் சும்மா போவோம்.
சரி வா.
காலு ரொம்ப வேதனையாக இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தேன்னா அதான் காலு ரொம்ப வலிக்கு.
ஏங்க மண்டபத்துக்குலாம் சொல்லியாச்சா? அடுத்த மாதம் ஃபுல்லாக முகூர்த்த நாளாக தான் இருக்கும்.
ஆடி மாசம் போட்டுன்னு பார்த்தேன்.
இப்போமே அட்வான்ஸ் கொடுத்து வச்சா தானே நம்மளுக்கு உள்ளூருக்குள்ளேயே கிடைக்கும். இல்லைன்னா இந்த மண்டபம் கிடைக்காம போயிடும்.
சரி, நாளைக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன்.
சமையலுக்கும் நம்ம உள்ளூர்காரங்கிட்டே சொல்லிடணும். அப்போ தான் நாளை பண்ண ஏதாவது பத்தாம போயிட்டுனா டக்குன்னு பொங்கி தந்துடுவாங்க.
ஆ சரி சரி,
எம்மா என்ன எம்மா வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் அபி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டாமா?
அபி வீட்டுக்கு வர போறியா? ஏட்டி பூ வச்சாச்சு, வெளியே போனால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாள்க.
ஏம்மா வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா?
போயிட்டு வரட்டுமே. வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ நாள் தான் இருப்பா. யார் என்ன பிரச்சனை என்ன பார்த்து போயிட்டு வரணுமா?
இங்கே பாரு, யாராவது ஏதாவது கேட்டால் புஸ்தகம் வாங்க போகிறேன்னு சொல்லு என்ன. சரிம்மா. ஏட்டி தம்பியை வேணா துணை கூட்டு போ. வேண்டாம்மா இரு, உனக்கு தெரியாது. இல்ல ஏ பவிசு.
என்னம்மா?
இல்லை அக்கா அபி வீட்டுக்கு போறா, துணைக்கு போயிட்டு வா.
ஏம்மா என் ஃப்ரெண்டோட வெளியே போகிறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அவ கூட துணைக்கு போகணுமா? அவ என்ன சின்ன பிள்ளையா?
எம்மா அவன் அப்பமே சொன்னாம்மா ஃப்ரெண்டோட போகிறேன்னு, நான் போய்க்கிடுவேன். சரி பார்த்து போயிட்டு வா.
இப்போ நீ என்ன ஒத்தையில போக மாட்டியோ?
ஐயா நாங்களே போயிடுவோம், நீங்கள் போங்க.